ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் பிரபா. இன்னைக்கு நம்ம ஆரஞ்சு மிட்டாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான படத்தோட டீம் வந்திருக்காங்க. ஸோ படத்தோட பேர் என்ன அப்படின்னா பண்ணை காடு பிரிவு. அதுதான் அப்புறம் ஸோ சார் தான் டேரக்டர் அண்ட் பிரதர் வந்து ஹீரோ. இவங்க எல்லாருமே காஸ்டிங். ஸோ அண்ணன் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்களும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா டீமா வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ண போறோம். சார் உங்க கையில ரிலீஸ் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணலாமே. சூப்பர். பண்ணை காடு பிரிவு படத்துடைய ஹீரோ நீங்க தானே ப்ரோ? நீங்க ஏதாவது நாலு வார்த்தைகள்.
சார் திட்டவே மாட்டார் எப்பயுமே.
ஆ
சார் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும், அதாவது மூவில இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது சார் கூட நடிக்கும் போது.
ம் ம்
நம்ம எப்படி நார்மலா ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம்.
ஆ பஸ்ல போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோதான்.
பஸ்ல இல்ல, பிளைட்ல போற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கும்.
அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கும். அந்த ஒரு மூவி நம்ம அந்த ஒரு இதுல இருக்க வேண்டாம், நார்மலா காமா கூட ரன் பண்ணலாம்.
ஆ ஆ ரொமான்டிக் சீன்ல தான் கொடுத்தாரா? கேட்டு வாங்குனீங்கன்னு சொன்னாரு என்கிட்ட. அப்படிலாம் நான் எதுவும் சொல்லலையே அப்படின்றீங்களா?
ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான்.
பின்னி படம் எடுத்துடுறாரு.
அப்படிலாம் எதுவும் தெரியல, அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஆ ஆ
ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் இருக்கும்.
சூப்பர் சூப்பர் சார், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படத்துல?
உம், என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அறுபத்தொம்பது படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி நான்கு படங்களில் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு உலக அறிஞ்ச விஷயம் தெரியும். மெட்டிஒலி, நாதஸ்வரம், கோபி மாமாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்
பட் திவாகர் சார் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திறமையானவர், பல மொழிகளை கற்றவர், பல மொழிகளுக்கு வந்து நிறைய விஷயம் வந்து படங்களில் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படத்தை ஒரு பண்ணைக்காடு பிரிவுங்கிற படத்தை பண்ணியிருக்காரு கேள்விப்பட்ட உடனே சரி நல்லா பண்ணியிருப்பார் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. நிச்சயமாக தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க அப்படியே உங்களோட கருத்துக்கள் அப்படின்னு.
திவாகர் வந்து ஒரு எப்படி சொல்றது, டான்ஸர்னா டான்சர் மாஸ்டர் அப்படியா? அவரு சாங் என்ன மியூசிக் டைரக்டர்னா மியூசிக் டைரக்டர், டேரக்டர்னாலும் டேரக்டர்.
ம்
நாளைக்கு மாஸ்டரா வச்சுன்னு ஃபைட்டா எடுத்துருவாரு. யாருக்கும் வேலை இருக்காது.
ம்
பண்ணைக்காடு பிரிவு படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம், என்னோட பேர் ஜாஸ்மின். ஆஹ் நான் வந்துட்டு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. அதை வந்துட்டு எனக்கு திவாகர் சார் வந்துட்டு பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, ஆல்ரவுண்டர், மல்டி டேலண்டட் பர்சன். அவரை என்ன ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவரை கொண்டு போய் விட்டாலும் அதில் வந்துட்டு ஜெயிச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு person. Very all the best sir. இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் வந்துட்டு எடுக்கணும். நிறைய படங்கள் வந்துட்டு நீங்கள் மக்களுக்கு நல்ல படங்களாக கொடுக்கணும். Thank you.
பண்ணைக்காடு பிரிவு இது கொடைக்கானலில் பண்ண படம். ஒரு குளிரான இடத்துல, ரொம்ப அந்த டைம் நான் பண்ணப்போ ரொம்ப குளிரான டைமில் பண்ணியிருக்கோம். ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் எல்லோரும் ஒரு நியூ ஆர்டிஸ்ட்டு, எல்லோரும் வளர வேண்டியவங்க. பேர் கமல், ஃபஸ்ட்டு அது சொல்லவே இல்லை. ஆஹ் சதீஷ் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நல்லா புதுசாக பண்ணுங்க எல்லோரும். இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த மாதிரி சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you sir. So அதுதான். ஸோ படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். எல்லாரும் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.